என்னதான் ஆடி ஓடினாலும் எல்லாமே ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான். மனிதன் உயிர் வாழ தேவையான முக்கிய ஜீவாதாரமே உணவுதான். அந்த உணவு இல்லாவிடில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழும் தகுதியை இழக்கிறது. உணவின் மூலாதாரமாக விளங்கும் உழவால், உழவனால் மட்டுமே இந்த உலகம் இயங்குகிறது என்பதே நிதர்சனம். ஒரு நாட்டின் முதுகெலும்பே விவசாயம்தான். அந்நாட்டின் பொருளாதாரத்தில் விவசாயமே முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு நாடு தன்னிறைவு பெறுவதற்கும் விவசாயமே துணை நிற்கிறது. ஏற்றுமதி தொடங்கி இறக்குமதி வரை விவசாய பொருட்களே முக்கிய இடம் பிடிக்கிறது. தற்போது இந்தியாவின் மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தாறு லட்சம். அதில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று இந்தியா உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக விளங்கி இருப்பதற்கு விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழில்களுமே முக்கிய காரணம். ஆனால் நிலத்தை உழுவதில் இருந்து பயிர் சாகுபடி தொடங்கி அறுவடை காலம் வரை அவர்கள் படும் துயரங்கள் சொல்லி மாளாது. இன்று நாம் விருப்பப்படி உணவை விதவிதமாக சமைத்து சாப்பிடுகிறோம். எளிதாக இருந்த இடத்தில் இருந்து கொண்டே ஓட்டல்களில் ஆர்டர் செய்தும் ருசிக்கிறோம். ஏன், நாம் பக்கத்தில் உள்ள கடைக்கு சென்று அண்ணாச்சி ஒரு கிலோ அரிசி கொடுங்க, ஒரு கிலோ பருப்பு கொடுங்க என்று பணம் கொடுத்து எளிதாக அரிசி பருப்பு வாங்கி வந்து விடலாம். ஆன்லைனில் ஆர்டர் அல்லது போன் செய்தால் சில நிமிடங்களில் டோர் டெலிவரி செய்யப்பட்டுவிடும். ஆனால் விளைபொருட்களை சந்தைக்கு கொண்டு வரும் வரை நிச்சயம் விவசாயிக்கு நல்ல தூக்கம், சோறு, தண்ணீர் இருக்காது என்றே சொல்லலாம். ஆம், நல்ல மகசூல் இருந்தால் சந்தையில் உரிய விலை கிடைக்காது. உரிய விலை கிடைக்கும் நேரத்தில் பூச்சி நோய் தாக்குதல், கடும் பனிப்பொழிவு, அளவுக்கு அதிகமான மழை, வெள்ளம் போன்றவற்றால் பயிர் சேதமாகி மகசூல் பாதிக்கப்படுகிறது. மேலும் கால்நடைகள், பறவைகள், விலங்குகள் பயிர்களை சேதப்படுத்துவது, குறைவான மழை, உரிய பாசன நீர் வந்து சேராமல் போவது என்று எண்ணிலடங்கா துயரங்களை விவசாய பெருமக்கள் சந்தித்துதான் விளைபொருட்களை உற்பத்தி செய்கின்றனர். உலகம் எத்தனை நவீனமயமானாலும், எத்தனை அசத்தல் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டு வந்தாலும் விவசாயி சேற்றில் இறங்கினால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். என்னதான் நவீன எந்திரங்கள் விவசாய பணிக்கு உந்து சக்தியாக இருந்தாலும், ஆட்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தாலும், எங்கோ ஒரு கிராமத்தின் மூலையில் கோவணத்தை கட்டிக்கொண்டு ஏர் பூட்டி உழவு பணி மேற்கொள்ளும் விவசாயிகளும் இருக்கத்தான் செய்கின்றனர். அவர்களுக்கு இரவு பகல் எல்லாமே விவசாய நிலத்தில்தான். மழை வந்தால் தண்ணீரிலும், விளை பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காவிட்டால் கண்ணீரிலும் அவர்கள் வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. கடன் சுமை, விவசாய பணிக்கு ஆட்கள் பற்றாக்குறை, தங்களுக்கு பின் தங்கள் சந்ததி விவசாய பணியில் ஆர்வம் கொள்ளாததால் விவசாயிகள் சிலர் தங்களது விளைநிலங்களை விற்றுவிட்டு மாற்றுப் பணியை தேர்ந்தெடுத்து உள்ளனர். ஆனாலும் விவசாயத்தின் மீது கொண்ட காதலால் ஏழ்மையான நிலையிலும் பல விவசாயிகள் விவசாய பணியை தொடர்கின்றனர். இந்நிலையில் இடைத்தரகர்கள் எந்த உழைப்பும் இல்லாமல் லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக குறைந்த விலைக்கு விளைபொருட்களை வாங்கி வெளிச்சந்தையில் அதிக விலைக்கு விற்கின்றனர். இதனால் உரிய லாபம் விவசாயிக்கு போய் சேர்வதில்லை. எனவே இடைத்தரகர்களை புறக்கணிக்க வேண்டும். பொதுமக்கள் உழவர் சந்தை, வார சந்தை, விவசாயம் நடைபெறும் பகுதிக்கு சென்று பொருட்களை வாங்க வேண்டும். மேலும் வீதியில் சரக்கு வாகனம், தள்ளுவண்டி, தலைச்சுமையாக விவசாயிகள் கொண்டு வரும் விளைபொருட்களை வாங்க வேண்டும். அவர்களிடம் பெரிய அளவில் பேரம் பேசாமல் உரிய விலை கொடுக்க வேண்டும். பெரும் வணிக சந்தை, ஆன்லைன் சந்தை இருந்தாலும் விவசாய பெருமக்களை கைவிட்டுவிடக்கூடாது. உயிர் கொடுக்கும் உழவனுக்கு நிச்சயம் நாம் தான் தோள் கொடுக்க வேண்டும். அரசு விவசாயத்துக்கு தேவையான விதைகள், உரம், வேளாண் எந்திரம் மற்றும் பாசன கருவிகள், சூரிய மின்சக்தி உள்ளிட்டவற்றுக்கு மானியம் வழங்குகிறது. இலவச மின்சாரம், பயிர்க்கடன், காப்பீட்டு மானியம், பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இப்படி அரசின் திட்டங்கள் தொடர்ந்தாலும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் சிக்கலில்தான் நீடிக்கிறது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்பட அனைத்து வங்கியிலும் வட்டியில்லா கடன் வழங்க வேண்டும். இயற்கை இடர்பாடுகளால் சேதமாகும் வேளாண் பயிர்களுக்கு தற்போது தரப்படுவதை காட்டிலும் அதிக இழப்பீடு வழங்க வேண்டும். விளைபொருட்களை சேமிக்க குறிப்பிட்ட பகுதியில் குளிர்பதன சேமிப்பு கிடங்கு அமைக்க வேண்டும். மதிப்பு கூட்டப்பட்ட பொருளுக்கு மேலும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். திறந்தவெளி கொள்முதல் நிலையத்தில் மழை வெயிலில் தானியங்கள் வீணாகாமல் இருக்க பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்படி அரசுக்கு விவசாயிகளின் கோரிக்கை நீண்டு கொண்டே போகிறது. உலகிற்கே உணவளித்து தன் பசியை மறக்கும் விவசாய பெருமக்களின் கோரிக்கை நியாயமானதுதானே?